வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள் கூறுவது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, நேரடியில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் 4 குரூப் 2 தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் தொடங்கி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் தனி வட்டி, கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளன. TNPSC படிக்கும் உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் மதிய வணக்கங்கள்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நமது கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலில் TNPSC நடத்தக்கூடிய குரூப் 4 குரூப் 2 தேர்வுக்கான இலவச கணித வீடியோ வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி நமது யூடியூப் சேனலில் தனி வட்டி கூட்டு வட்டி தொடர்பான வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளன. TNPSC படிக்கும் உறவுகள் அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அவற்றில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வாங்க பேசலாம் உறவுகளே. வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம் உறவுகளே, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம்.
வாங்க உறவுகளே, கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க உறவுகளே, உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே, நேரலையில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். கிருஷ்ணா TNPSC யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் கிருஷ்ணன். வாங்க பேசலாம். நேரலையில் இருக்கும் உறவுகள் கிருஷ்ணா டபுள் ஹெச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சேனலில் நம்ம ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம்.
ஏய் சலு, வா, அந்த லைனை எடுத்து விட்ருவான். எடுத்து விட்டு அம்மாக்கு அந்த இது போடுவான். ஆ, வாங்க வாங்க. டேப் ரோல் என்கிட்ட தானே இருக்கு. ம். குற்றம் இல்லாத ஒரு. டேய், அங்கே வேலை முடிஞ்சா வாங்க. இல்லாத ஒரு நெஞ்சம்.